கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதி ஒன்றாகும். இந்த தொகுதியில் திமுக, அதிமுக கட்சிகள் சமபலத்தில் உள்ளதை பார்க்க முடிகிறது. 2026 தேர்தலில் அதிமுகவை பொறுத்தவரை பெயரளவிற்கு கட்சி தலைமையிடம் விருப்ப மனு கொடுத்துள்ளவர்கள் பலர் இருந்த போதும் கடந்த 2021 தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த தானேஷ்குமார் பெயர் பிரதானமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. பாரம்பரிய அதிமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை தங்கராஜ் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்களால் கொளப்பாக்கம் நேர்காணலில் ஒன்றிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர். கரூர் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தாந்தோண்டி ஒன்றிய செயலாளராக இருந்த தங்கராஜ் உயிரிழந்தது கட்சியினர் மத்தியில் அப்போது சோகத்தை ஏற்படுத்தியது. 2019 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மாவட்ட கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவராக பதவி வகித்தவர் தானேஷ்குமார். தொகுதி முழுவதும் நன்கு அறிந்தவர். 2021 தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம், இளைஞர், மாவட்ட செயலாளராக உள்ள MR விஜயபாஸ்கரின் நம்பிக்கை உரியவர் என்பதெல்லாம் தானேஷ்குமாருக்கு உள்ள கூடுதல் பலம் என்று பேசப்படுகிறது. கடந்த முறை வெற்றி வாய்ப்பு இழந்தவர் என்கின்ற அனுதாபம் தொகுதி முழுவதும் மக்களிடம் இருப்பதை காண முடிகிறது. 2026 தேர்தலை பொறுத்தவரை கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் அதிமுகவில் பேசப்படும் நபராக தானேஷ்குமார் இருந்து வருகிறார். திமுகவை பொறுத்தவரை சிட்டிங் எம்எல்ஏ மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் சீட்டுக்கான ரேஸில் உள்ளனர். இதில் முன்னாள் எம்எல்ஏ காமராஜ் பெயரை தொகுதி மக்கள் மட்டுமின்றி திமுக நிர்வாகிகளும் முதன்மையாக உச்சரிக்கிறார். 2011 முதல் 2016 வரை கிருஷ்ணராயபுரம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் மாயனூர் டேம், வெள்ளியணை பாலம், பொன்னியாறு டேம், பழைய ஜெயங்கொண்டம் பாலம் போன்ற தொகுதியின் மிகப்பெரிய திட்டப்பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காமராஜ் 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தனது மாத சம்பளம் முழுவதையும் ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் கல்வி, மருத்துவம் போன்றவற்றிற்கு உதவி செய்து தமிழகத்திலேயே முன்மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக பேசப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாவட்ட திமுக செயலாளராக உள்ள செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளர் என்பதும் தொகுதி மக்கள் அறிந்த நபர், எந்தவித கெட்ட பெயரும் இல்லாதவர் என்பதும் 2026 தேர்தலில் திமுகவை பொறுத்தவரை கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் காமராஜர் பெயர் முதன்மையாக பேசப்படுவதை காண முடிகிறது.